ஒரு சிறிய உணவகம் நடத்துறீங்கன்னு சொன்னால் அகலக்கால் வச்சுன்னு போகாதீங்க. 26 பார்த்துக்கலாம், 2026 பார்த்துக்கலாம், எல்லாமே நல்லா தான் நடக்கும். திருமண வாழ்க்கையில் அன்பு அதிகரிக்கும். நல்ல கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள், சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சந்தோஷமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ரணதோஷம், ரணம், உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். தோள்பட்டை வலி, கால் வலி, வயிறு சம்பந்தமானது, தோல் சம்பந்தமானது, ஸ்கின் ப்ராப்ளமு, தொடையில் ஸ்கின் ப்ராப்ளமு, வயத்தில் ஸ்கின் ப்ராப்ளமு, முதுகில் ஸ்கின் ப்ராப்ளமு, இதெல்லாம் வரும். ஸோ கவனமாக இருங்க. ஸ்கின் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக திங்கக்கிழமையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்றைக்குமே வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை, இல்லைன்னா திங்கக்கிழமை, ஏதாவது ஒரு கிழமை எடுத்துக்கோங்க. சிம்மராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை உகந்த கிழமையாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் சில பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்கெல்லாம் இருப்பீங்க, அதனால் திங்கக்கிழமை எடுத்துக்கோங்க. இல்லை சார், இல்லை சாமி, நான் பியூர் வெஜிடேரியன் தான் அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை. அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்க,